வணக்கம். நம்மளோட Siragadikka Aasai சீரியலில் ஸோ வரக்கூடிய எபிசோட் எந்த மாதிரி விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லி நம்ம இந்த இடையில பார்க்கலாம். ஸோ மீனா ஸோ பெரிய பெரிய ஆர்டர் எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த மணியம்மாவுக்கு ஸோ ரொம்ப பெரிய ஒரு அடி விழுது. ஸோ இதுக்கப்புறம் மீனாவை ஸோ சும்மா விடக்கூடாது, நம்ம ஏதாச்சும் பண்ணி தடுத்தாகணுமே அப்படின்னு சொல்லி ஸோ மணியம்மா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் ஸோ விஜயோட ஸ்ட்ராட்டஜி ஸோ யூஸ் ஆகுது. சரி, இவங்களை வச்சு தான் நம்ம ஏதாச்சும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஸோ மணியம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அடியாளுங்கெல்லாம் கூட்டிகிட்டு ஸோ போகலாமே அப்படின்னு சொல்லி ஸோ கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் அடியாள் கேட்டுட்டு இருக்காங்க, என்னக்கா நீ தேவையில்லாம இவங்க கிட்டலாம் சகவாசம் வச்சிருக்க, நீ எவ்வளோ பெரிய ஆளு, நீ எல்லாம் தேவையில்லாம இவங்க கிட்டலாம் சகவாசம் வச்சிருக்கிய ஏங்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மணியம்மா சொல்றாங்க, டேய் அதெல்லாம் உனக்கு தெரியாதுடா, அது நடக்கும்போது நான் உனக்கு சொல்றேன் என்னன்னு அப்படின்னு சொல்லி ஸோ மணியம்மா சொல்றாங்க. அப்போ அவரும் சொல்றாரு, என்னக்கா நீ பண்ணா சரியாக தான் இருக்கும், சரி சரி அப்படின்னு சொல்லி ஸோ விஜயோட டான்ஸ் ஸ்டுடியோக்கு ஸோ கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. ஸோ வந்த உடனே ஸோ கிளாஸ் கற்றுக்கிற மாதிரி ஸோ கற்றுக்கிறாங்க. பெருமையாக பேசிட்டு இருக்காங்க. ஸோ விஜயாவை நீங்கள் அப்படி, நீங்கள் இப்படி, நீங்கள் வேற மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க. ஸோ விஜயாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ஓகே, இவங்க நம்மளை எப்படிலாம் சொல்கிறாங்க, ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லி ஸோ இந்த நேரத்தில் இருக்காங்க. அப்போது மணியம்மா சொல்கிறாங்க, என்ன சந்தோஷமா இருந்தால் என்ன மருமகளா இருக்கா பாருங்க, உங்களை அழிக்கிறதுக்காகவே இருக்கா அவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ விஜய் கேட்குறாங்க, என்னங்க சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியலையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்களுக்காக தான் ஸோ பிஸ்னஸாக ஆரம்பிச்சிருக்காளாமா, ஏன்னா நீங்கள் பூக்காரி பூக்காரின்னு சொல்லி ஸோ அவளை ரொம்ப மட்டம் தட்டுறீங்களாமா, ஸோ அதுக்காகவே பிஸ்னஸ் ஆரம்பிச்சு ஸோ பெரிய லெவலுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லி தான் அவள் பிஸ்னஸாக ஆரம்பிச்சிருக்கா அப்படி மாதிரி ஸோ ஊரில் உள்ளவங்களாம் பேசிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் பிஸ்னஸ் மட்டும் ஆரம்பிச்சு நான் பெரிய ஆள் மட்டும் ஆயிட்டுன்னு வைங்க, உங்களை ஒழுங்காவே பார்க்க மாட்டான் அப்படிதான் ஊர் ஃபுல்லாக சொல்லி வச்சிருக்கா தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஸோ மணியம்மா சொல்கிறாங்க. அப்போ விஜய்க்கு கோவம் வருது, என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, நீங்கள் சொல்றதுலாம் உண்மைதானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மணியம்மா சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், உங்ககிட்ட நான் ஏன் போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஸோ மணியம்மா சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி ஸோ விஜய் ரொம்ப கோவமாக கிளம்பி வராங்க. ஸோ கிளம்பி வந்துட்டு ஸோ ஸோ மீனாவும் பயங்கரமாக போட்டு திட்டுறாங்க. இவ வெளியே என்னென்ன சொல்லி வச்சிருக்கா எல்லாமே எனக்கு இப்போ தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி ஸோ விஜய் சொல்கிறாங்க. அப்போ மீனா கேட்குறாங்க, அத்தை நீங்கள் என்னத்தை சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது எனக்கு எதுவுமே புரிய புரியுற மாதிரி பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ விஜயா பார்த்தீங்களாங்க இப்போ எவ்வளோ திமிரா பேசுகிறா பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை கேட்குறாங்க, ஏய் ஒழுங்கா பேசு, என்ன இப்போ தேவையில்லாம சண்டை போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்குறாங்க. அப்போ விஜய் சொல்கிறாங்க, இவ ஊரில் என்னென்னமோ என்னை பற்றி பேசி வச்சிருக்கா, அது எனக்கு இப்போ தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி உனக்கு யார் சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ விஜய் வந்து அது அது வந்து அது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. முத்து வராரு. ஸோ வந்த உடனே அது எப்படிப்பா தெரியும், சும்மா மீனாவை திட்டணும்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு காரணத்தை வச்சு மீனாவை திட்ட வேண்டியது, இப்போ காரணத்தை கேட்டோன்னா அது இப்படி இது இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இவங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ விஜய் சொல்கிறாங்க, நான்லாம் ஒன்றும் சொல்லல, எனக்கு தெரிஞ்சவங்க தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ முத்து கேட்குறாங்க, சரி யாரை சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ பதிலுன்னு சொல்லாமல் சைலண்டாக இருக்காங்க. அப்போ அண்ணாமலை கேட்குறாங்க, ஏய் அவன் தான் கேட்குறான்ல ஒழுங்கா சொல்லி யார் சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கப்புறம் எந்த மாதிரி விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்னு. ஸோ அது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.